பொற்கை பாண்டியன் எவ்வாறு தன் கையை வெட்டி மக்களின் நம்பிக்கையை மீட்டார் தெரியுமா? தமிழகத்தை 2000 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரே பேரரசு பாண்டிய பேரரசு. பாண்டிய தேசத்தில் கிரந்தன் என்ற ஒருவர் மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் வேலை காரணமாக வெளியூர் சென்றார். இதை அறிந்த மன்னர் மக்கள் நம்பிக்கையை காப்பாற்றவே கணவன் இல்லா வீட்டின் கதவை தட்டி அப்பெண் பாதுகாப்பில் இருக்கிறாரா என்று உறுதி செய்தார். ஆனால் அந்த நேரத்தில் கணவன் வீட்டில் இருந்ததால் அவர் மனைவியும் மன்னரும் தொடர்பில் உள்ளனர் என்று தவறாக எண்ணும் அபாயம் ஏற்பட்டது. இந்த குழப்பத்தை சரி செய்ய மன்னர் அதே இரவில் அரசின் அனைத்து வீடுகளின் கதவுகளையும் தட்டி மக்கள் நலனை உறுதிப்படுத்தினார். மறுநாள் மக்கள், யாரோ அனைவரின் கதவையும் தட்டுகிறான், அவனை பிடித்து கையை வெட்டுங்கள் என கோரினர். மன்னர் தானே கதவை தட்டியதை ஒப்புக்கொண்டு மக்கள் கேட்ட ஒரே காரணத்திற்காக தன் கையையே வெட்டி கொண்டார். மக்களின் அன்பிற்கு பொன் கையை அமைத்து அவரை பொற்கை பாண்டியன் என அழைத்தனர். இது போன்ற வீர தமிழ் வரலாற்று விவரங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.